சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் இனி இறந்த நபரின் குழந்தைகளுக்கு நேரடியாக பணம் கிடைக்கும். விண்ணப்பிப்பது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் பணியாளர்கள் ஓய்வு காலத்தில் நிதி சுதந்திரம் பெறுவதற்காக மத்திய அரசு ஏற்படுத்திய திட்டம்தான் வருங்கால வைப்பு நிதி திட்டம், அதாவது EPFO. இந்த திட்டத்தின் மூலம் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களை சேர்ந்த பணியாளர்களின் ஊதியத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகை பிடித்து கொள்ளப்படும். அதற்கு நிகரான தொகை நிறுவனங்களும் வழங்கும். இந்த தொகை மாத வட்டி கணக்கிடப்பட்டு அந்த ஆண்டு முடிவில் அவர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படும். இப்படி சேமிக்கப்படும் தொகை பணியாளர் ஓய்வு பெறும் காலத்தில் மொத்தமாக வழங்கப்படும். இடையில் அவசர தேவைகளுக்கும் பணியாளர்கள் பணம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நிலையில் பணியாற்றும் நேரத்தில் பணியாளர் இறந்தால் அவரின் குடும்பத்துக்கு PF பணம் கிடைப்பதில் சிரமங்கள் இருந்தது. இதன்படி அந்த நடைமுறையை எளிமைப்படுத்தும் விதத்தில் EPFO புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் பணியாளரின் குடும்பத்துக்கு நேரடியாக பணம் கிடைக்கும். அது எப்படி? பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம், அதாவது EPFO சமீபத்தில் வெளியிட்ட புதிய அறிக்கையின் படி வருங்காலங்களில் பணியாளர்கள் மரணம் அடைந்தால் அவர்களின் குழந்தைகளின் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக PF தொகை செலுத்தப்படும். இதற்கு முன் பணியாளர்கள் இறந்தால் அவர்களின் குழந்தைகள் PF தொகையை பெற வாரிசு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது. குறிப்பாக முன்பு PF தொகை, ஓய்வூதியம் மற்றும் காப்பீட்டு தொகைகளை பெற வாரிசு சான்றிதழை பெற நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டியது. இது குடும்பத்தினரிடையே மேலும் மன உளைச்சலை அதிகரித்தது. தற்போது இந்த முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இறந்த நபரின் குழந்தைகளுக்கு PF தொகை சுலபமாக கிடைக்கும். இதற்காக அவர்களது குழந்தைகளுக்கு வங்கி கணக்கு தொடங்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் PF ஓய்வூதியம், காப்பீட்டு தொகை நேரடியாக அந்தந்த வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்படும். இதன் மூலம் குடும்பத்தினர் பணத்தை விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் வாரிசுகள் PF தொகையை பெற எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்? மரணமடைந்த உறுப்பினரின் PF தொகையை பெற EPFOவில் EPF form 20 பயன்படுத்தப்படுகிறது. இந்த படிவத்தை நாமினியாக நியமிக்கப்பட்ட நபர்கள் அல்லது சட்டப்பூர்வமான வாரிசுகள் நிரப்பி PF கோரிக்கையை சமர்ப்பிக்கலாம். இந்த புதிய மாற்றத்தின் மூலம் PF தொகை விரைவாக வழங்கப்பட்டு மறைந்த நபரின் குடும்பத்தினர், குறிப்பாக குழந்தைகளுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.